இல்லை கைஸ், ச்சே என்ன பிளேஸ் கைஸ், பா செம்மையாக இருக்குல்ல. ஆனால் பயமாக இருக்குமே அந்த எட்ஜில் இருக்கும்போது, ஐயோ செம்ம பயமாக இருக்குது. அப்படியே புல்லரிக்குது பாருங்கள். அது அந்த எட்ஜில் இருக்கும்போது ஐயோ. ட்ரோன் வியூ தான் செம்மையாக இருக்குது. ட்ரோன் வியூ இருக்கிறதுலே ட்ரோன் வியூ வந்து சூப்பராக இருக்குது. அதெல்லாம் கேரளா பக்கம் இருக்கா இல்லை கர்நாடகா பக்கம் இருக்கான்னு தெரியல, ஆனால் அருமையாக இருக்குது. ச்சே பசங்க பசங்க தான் கைஸ். ட்ரோன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இடத்தெல்லாம் எங்கடா போய் தேடி சுற்றி சுற்றி போகிறீங்க அப்படிங்கிற இருக்குது. கண்டிப்பாக நேச்சுரல், எனக்கும் நேச்சுரல் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரோன் வியூலாம் எப்படி தான் எடுக்கிறாங்களோ சூப்பராக. இதோ ஒருத்தர் ஆப்ரேட் பண்ணிகிட்ருப்பாங்க, ஆனால் எட்ஜிலலாம் அந்த உக்காந்துட்டு இது பண்ணதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு கைஸ். செம்ம நேச்சுரல் ஆல்வேஸ் பியூட்டிஃபுல் தான்.